Friends, pile number two choose பண்ணவங்களுக்கான reading பார்க்குறோம். பைல் பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் thank பண்ணுறேன். தொடர்ந்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுறதுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். இந்த வாரம் பைல் டூ சூஸ் பண்ணவங்களுக்கு எப்படி இருக்க போகுது, உங்களோட சவால்கள் என்ன, உங்களோட எதிர்பார்ப்பு? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் நீங்கள் உங்களோட வேலையில் கவனமாக இருக்கீங்க. உங்கள் வேலையில் நீங்கள் ஃபோக்கஸிங்காக இருக்கீங்க. ஓகேவா? நீங்கள் நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணுறக்கூடிய ஒரு நல்ல, அதாவது மெச்சூரிட்டியான பர்சன். இந்த ரீடிங் இப்போ பா இந்த இது வந்து கலெக்டிவ் ரீடிங், எனர்ஜி ரீடிங். இது ஒரு சிலருக்கு சொல்கிறேன். ஸோ நீங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களோட ஃபே உங்களோட வேலையை நீங்கள் கவனமாக இருக்கீங்க. ஆனால் ஃபேமிலியில் கொஞ்சம் கவ கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வருது. ஓகேவா? ஒரு ஸ்ட்ராங்கான மஸ்குலன் எனர்ஜி உங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி தெரியுது. அது என்னன்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ஃபேமிலியில் கவனமாக இருக்கும். உறவுகள் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க இந்த வாரம். சரியா? உங்கள் வேலையில் நீங்கள் வந்து கவனமாக இருந்தீங்கன்னா போதும். உங்களுக்கு இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் வருது அப்படின்னாலே கொஞ்சம் நீங்கள் விலகி இருங்க. ரொம்ப நீங்களும் ஆவேசப்படாதீங்க. உங்களோட எனர்ஜியை வந்து நீங்கள் அதில் ட்ரைன் பண்ணாதீங்க. ஓகே, அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நீங்கள் பார்க்குறதுல ஒரு சிலர் வந்து இது வந்து ஃபைனான்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா உங்கள் உறவுகள் ரீதியாக பிரச்சனைகள்னால என்ன உங்களுக்கு வந்து அந்த காயங்கள் நினச்சி ரொம்பவே வேதனைப்படுறீங்க. ஒரு சிலருக்கு பிரேக் கூட ஆயிருக்கலாம். ஓகேங்களா? ரிலேஷன்ஷிப்பில் பிரேக் இருக்குது அப்படிங்கனாலும் நீங்கள் அதை நினச்சியும் ரொம்ப வந்து உங்களோட ஹெல்த்தையும் இது பண்ணிக்கிறீங்க. ஸோ நிறையா வந்து ப்ரேயர் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து இறைவன்கிட்ட நீங்கள் வந்து இன்டென்ஷன் வச்சுருக்கீங்க. அந்த விஷயங்களை இறைவன் கொடுக்குறாரு. ஓகேங்களா? அந்த பிளஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு வருது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் ரொம்ப பயந்து உங்களோட டிசிஷன் மேக்கிங்லேருந்து நீங்கள் விலகி போகிறீங்க. உங்களோட பயத்தினால நீங்கள் வந்து சில விஷயங்கள் முடிவுகள்லாம் எடுத்துட்டு திரும்பவும் பேக் வாங்குறீங்க. இதுக்கு காரணம் வந்து உங்களை சுற்றி இருக்கிற சில உறவுகள், உங்களை உறவுகளோ இல்லைன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்லேயோ சரி, அந்த மாதிரி இருக்குது. ஓகேவா? ஒரு சிலருக்கு வந்து உங்களோட செவன் சக்ரா இம்பேலன்ஸில் இருக்குது கைஸ். நீங்கள் ரொம்ப டெப்ரெஷனில், ரொம்ப இந்த ஹெல்த் இஷ்யூ பாதிக்கப்பட்டிருக்கீங்க. ஒரு சிலருக்கு ரொம்ப தூக்கம் இல்லாமல் உங்களோட உடம்பு மனசு எல்லாமே வந்து லேக் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் அதிலேருந்து உங்களோட ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கோங்க.
அதாவது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பிளஸ்ஸிங்ஸ் அது வந்து உங்களுக்கு தான் அப்படிங்கிறத அந்த சைன் கூட உங்களால் எப்போ ரியலைஸ் பண்ண முடியும்னா, நீங்கள் எப்போ ப்ளசண்ட்டாக, அமைதியாக, நிம்மதியாக, சந்தோஷமாக இருக்கீங்களோ அப்போ தான் வந்து அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. நீங்கள் இவ்வளோ டிஸ்டர்பன்ஸில் இருந்தீங்கன்னா கடவுள் வந்து கண்ணுக்கு முன்னாடி வந்து நின்னா கூட அவர் கடவுள் தான் அப்படிங்கிறது உங்களால் உணரவே முடியாது. ஓகேவா? பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது கைடன்ஸ் வேணும்னா டிவைன் பாத்தை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு பர்சனல் ரீடிங் வந்துட்டுங்க. ஓகேவா? பைல் டூ சூஸ் பண்ணவங்க மோஸ்ட் ஆஃப் எல்லா மோ அந்த செவன் சக்கரா இம்பேலன்ஸ் இருக்குப்பா. உங்களோட எனர்ஜியை நீங்கள் கொண்டு போய் ரொம்ப ட்ரெயின் பண்ணுறீங்க. எதனாலன்னு தெரியல. நீங்கள் வந்து ரொம்ப சக் சக்ஸஸ் பார்க்கக்கூடிய பர்சன். உங்களுக்கு இன்றைக்கி வந்து டிசிஷன் மேக்கிங்லேயே லேகிங் இருக்குது. உங்களுக்கு எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியல. ஓகேவா? ஒரு சிலர் பார்க்குறவங்க ஹீலர்ஸாக கூட இருப்பீங்க. நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டியில் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பர்சன் தான் நீங்கள். பட் உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. நீங்கள் ஏன் இவ்வளோ உங்களோட நீங்கள் நீங்கள் வச்சுருக்க அவ்வளோ பவரையும் எடுத்துகிட்டு போய் எங்கேயோ விரயம் பண்ணிகிட்ருக்கீங்கடாப்பா. ஏம்மா உங்கள் எனர்ஜி யாரோ யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் வந்து உங்களை உங்களை கஷ்டப்படுத்தினவங்க, உங்களுக்கு ஃபெயிலியர் கொடுத்தவங்களெல்லாம் நினச்சி பார்த்து அவங்களுக்கு நீங்கள் எனர்ஜி கொடுத்துட்ருக்கீங்க. நல்ல பசங்கப்பா நீங்கள் பிள்ளைங்களா. உங்களுக்கு இவ்வளோ கைடன்ஸ் கொடுக்குறேன் நான். இவ்வளோ இத்தனை லேகிங்கில் நீங்கள் இருக்கீங்க. உங்களை எப்படி நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும் உங்களுடைய அப்படிங்கிற எல்லா விஷயமும் மெத்தடெல்லாம் நான் சொல்லித்தரேன். ஆ அப்படி இருந்தும் போய் அங்கே மா அந்த மாதிரி போய் லேக் ஆகிறீங்க. நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது, செலிப்ரிட்டி மாதிரி வாழணுன்ற ஆம்பிஷன் இருக்கிற பர்சன். நீங்கள் யார் அப்படின்றத இந்த உலகத்துக்கு நிரூபிக்கணும். நம்ம யாருங்கிறத நம்ம ப்ரூவ் பண்ணணும். என்னால் முடியும், நான் வாழ்ந்து காட்டுவேன், ஜெயிப்பேன், அடிப்பேன், அடித்து நான் முன்னுக்கு வருவேன் அப்படின்னு சொல்ல அந்த மாதிரி ஒரு will power இருக்க ஒரு அற் ஒரு எனர்ஜெட்டிக் பர்சன் நீங்கள். உங்ககிட்ட வந்து ஒரு இன்ஃபினிட்டிவ் இது இருக்குது, பொட்டென்ஷியல் இருக்குது. ஓகேங்களா? உங்களோட பொட்டென்ஷியல் உங்களுக்கே தெரியல. மேபி பார்க்குறவங்க சர்வீஸ் லைனில் இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சர்வீஸ் லைனில் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய லைனில் இருப்பீங்க. நீங்கள் வந்து ரேக்கி ஹீலர், ப்ரானிக் ஹீலரு, அப்புறம் வந்து அக்குப்ரெஷர், வர்மா அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணுறவங்க, அப்புறம் மெடிடேஷனில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி யோகா மாஸ்டர் அந்த மாதிரி டீச்சிங் லைனில் இருப்பீங்க. இந்த மாதிரி ஹீலிங் சர்வீஸ் அந்த இதுலேயும் இருக்கீங்க. ஓகேவா? உங்களோட எனர்ஜி வந்து விரயம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதை வந்து சரி பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு ஸ்டார் மாதிரி மின்னணும், நீங்கள் ஒரு ஒரு பெரிய ஒரு ஆளாக மாறணும் இந்த சொசைட்டியில் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான வழிகள் எல்லாமே இந்த வாரத்தில் திறக்கும். நீங்கள் இதை சரி பண்ணிக்க போ பட்சத்தில் சரியா? இதை நீங்கள் எங்கே வந்து லேக் ஆகிறீங்கன்னு சொல்லிட்டாங்க.
நீங்கள் எப்படிப்பட்ட எனர்ஜின்னு சொல்லிட்டாங்க. இதை பார்க்குறவங்க நீங்கள் வந்து ஒரு பேஷனேட்டான பர்சனாக, ஒரு பெரிய ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டியில் நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன், என்னை பற்றி எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரியணும், தெரி தெரியல, நான் இப்போ வந்து சைலண்ட்டாக யாருக்குமே, அதாவது உங்கள் வீட்டில் கூட உங்களுக்கு உங்களை பற்றி தெரியாது, நீங்கள் இப்படிப்பட்ட பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு வெளிக்காட்டாமல் இருக்கீங்க. ஓகேவா? நீங்கள் வந்து வெளியில் வருவீங்க கண்டிப்பாக. இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் சரி பண்ணுங்கள், கண்டிப்பாக வெளியில் வருவீங்க. உங்களை உங்களுக்கான அந்த வாய்ப்புகள் எல்லாமே தேடி வருது இந்த வாரத்தில். நீங்கள் இதுலேருந்து வெளில வாங்க, சரியா? உங்களோட ஹீல் பண்ணிக்கோங்க. உங்களோட பிளாக், உங்களோட சக்ரா அண்ட் ஆரா பிளாக் இருக்குது, அதை கிளியர் பண்ணுங்கள். அதை எப்படி வந்து பவர் பண் பவர் பண்ணி கொடுத்துருவேன் நான். டிவைன் டிவைன் பாத் கிட்ட நீங்கள் வந்துட்டிங்கனாலே உங்கள் லைஃப் வந்து ப்ரொடெக்டட். ஓகேவா? நீங்களுக்கு லைஃப் டைம் உங்களுக்கு வந்து என்ன கைடன்ஸ் வேணுமானாலும் நான் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்து உங்களுக்கு வந்து கைட் பண்ணி விட்டுருவேன். ஸோ இந்த மட் ஒரு நேரம் மட்டும்தான் கைட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா வந்து குருவை குருக்கிட்ட பேசவே முடியாது, பார்க்கவே முடியாது, அவங்கள காண்டாக்டே பண்ண முடியாதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எப்போ நீங்கள் என்னை கூப்பிட்டு பேசணும்னு நினச்சாலும் நான் உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவேன். ஓகேவா? உங்களுக்கு எப்போவும் என்னோடய கைடன்ஸ் இருக்கும். நீங்கள் எந்த ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணாலும், இப்போ ஒரு ஒரு படத்தோட பேர் சொல்கிறேன், அதில் வர அந்த கேரக்டர் ஏன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்குவீங்கிறதால சொல்கிறேன். ஓகேங்களா? பிகில் படம் பார்த்துருப்பீங்க நிறைய பேர், விஜயோடது. அதில் வந்து ஒரு கோச் வந்து எப்படி இருக்கணும், ஒரு கோச் அப்படின்றவங்க அவங்க வந்து குருமார்களை வந்து இப்போல்லாம் வந்து கோச்சுன்னு சொல்கிறாங்க அந்த இதுக்கு. ஓகேங்களா? அந்த ஃபுட்பால் இதில் அந்த கேர்ள்ஸ் வந்து எப்படி வந்து ஃபஸ்ட்டு அவர்கிட்ட ரியாக்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் அவங்களோட லேகிங்கை அவர் வந்து கண்டுபிடிக்கிறாரு. அவங்க எந்த இடத்துல ஸ்ட்ரக் ஆகுறாங்க கண்டுபிடிச்சி அவங்கள வந்து அந்த லேகிங்லேருந்து அவங்களுக்கான எனர்ஜி, அவங்களோட பொட்டன்ஷியல் என்ன அப்படிங்கிறத உணர வைக்கிறாரு. அதுக்கப்புறமா தான் அவங்கள வந்து காம்படிஷன் அந்த இதுக்குள்ளே விடுறாங்க. காம்படிஷன் போகும்போது ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே அவங்க வந்து அவங்க கரெக்டாக தான் இருக்காங்க, நேர்மையாக தான் விளையாடுறாங்க. ஆனால் ஆப்போசிட் டீம் நேர்மையாக இல்லை, அவங்கள இன்ஜூர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா அவங்கள எப்படி அவங்கள வந்து அந்த இதிலேருந்து வெளில கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சில டாக்டிக்ஸ்லாம் பண்ணுவார் அவர். பண்ணி அந்த ஆப்போசிட் அந்த க்ரைம் பண்ணுறவங்க பண்ணுறவங்கள எப்படி அவங்க வந்து எதிர்த்து அவங்கள புஷ் பண்ணிவிட்டு அவங்க கோலை அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருவார், அவங்கள இது பண்ணி விட்டுருவார். ஓகேங்களா? அதே மாதிரி தான் ஒரு குருங்கிறவங்க ஒரு எப்போவுமே அவங்க கூட அவங்களுக்கு அவங்க எந்த இடத்துல லேக் ஆகுறாங்க கரெக்டாக கண்டுபிடிச்சி அவங்கள அதுக்கு அந்த இடத்துல அவங்கள இருந்து எப்படி ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தா அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டு களத்தில் போயிட்டு ஃபீல்டில் இருக்கிறது ஸ்டூடெண்ட்டு தான். குரு வரமாட்டார் ஸ்டூடெ களத்தில் வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு. புரியுதா? நீங்கள் உங்களோட வாழ்க்கையை நீங்கள் தான் அன்றாட வாழ்க்கையை ஃபேஸ் பண்ணுறீங்க. அதில் எங்கே எந்த இடத்துல நீங்கள் லேக் ஆகுறீங்க அதை நான் சொல்லிட்டேன்னா நீங்கள் அந்த இடத்த நீங்கள் வந்து கிளியர் பண்ணி அதை மூவ்மெண்ட் பண்ணணும். ஓகேவா? அதுதான் உங்களோட வேலை. அதை செய்ய செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் லைஃபே வந்து சக்ஸஸ் தான்.
இது எத்தனை பேருக்கு புரியுது? நான் இது இவ்வளோ ஈஸியாக எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன், இது இதுக்கு மேலே எவ்வளோ ஈஸியாக சொல்கிறதுன்னு தெரியல. ஓகேவா? சரி, அதனால் இந்த வாரம் உங்களோட உங்களுக்கான அந்த செலிப்ரேஷன் சக்ஸஸ் எல்லாமே இருக்குது கைஸ். நீங்கள் எந்த இடத்துல இவ்வளோ எனர்ஜி பொட்டென்ஷியல் பர்சன் நீங்கள் இந்த இடத்துல போய் லாக் ஆகிட்ருக்கீங்க. ஓகேவா? ஸ்பிரிச்சுவாலிட்டியில் ஒரு சிலர் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, ஹீலர்ஸாக இருக்கீங்க, ஒரு சிலர் வந்து Tarot பார்க்குறவங்க கூட இருக்கீங்க, Tarot ரீடர் கூட பார்க்குறீங்க. ஓகேவா? உங்களுக்கும் இந்த லேகிங் இருக்குன்னா எதனால் என்னன்னு தெரிஞ்சு அந்த இடத்துலேருந்து மூவ் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லைனா ஃபேமிலியில் நிறைய கிளாஷ் போயிட்டுருக்கு கைஸ். ஓகேவா? உங்களோட ரிலேஷன்ஷிப்குள்ளேயும் ஒரு சிலருக்கு வந்து இது மேரேஜ் ஆனவங்க இல்லைனா லவர்ஸாக இருந்தீங்கன்னா மேரேஜ் ஆனவங்க அந்த மாதிரி உங்கள் இதில் வந்து காசிப், உங்களை பற்றி ஏதோ ஒரு காசிப் போயிட்டுருக்கு. உங்களுக்கு வந்து உங்களுக்கான ஒரு நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய மஸ்குலன் எனர்ஜி வராங்க. அவங்கக்கிட்டேருந்து சீக்கிரமே ஒரு கம்யூனிகேஷன் இருக்குது இந்த வாரத்தில். ஒரு சிலர் வந்து நீங்கள் நிறைய ஃபெயிலியர் பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓஞ்சி போய் உட்காந்துட்டீங்கப்பா. கொஞ்சம் ஸ்டெப் எடுங்க, இந்த வாரம் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். அந்த ஃபெயிலியருக்கான லேகிங் எங்கே மாட்டியிருக்கீங்கன்னு பாருங்கள். தொடர் ஃபெயிலியர் பார்க்குறவங்களுக்கு அகைன் அகைன் அந்த தாட் தான் வந்துட்டுருக்கு. அது அதில் தான் நீங்கள் வந்து முழுகுறீங்க. அந்த ல அந்த லேகிங்லேருந்து வெளியில் வாங்க. அதுக்கு ஏதாவது உங்களுக்கு பிளாக்கேஜஸ் இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், பார்த்துக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு வேணும் அந்த பிளாக்லேருந்து வெளில வரணும்னா எப்படி வரணும் என்னன்றது எல்லாமே சொல்லி கொடுப்பேன்ட்டு இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், பார்த்துக்கோங்க. ஜஸ்டிஸ் வந்துட்டார். ஓகேவா? நீங்கள் ப்ளஸ்ஸு என்ன மைனஸ் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கான விஷயங்கள் இந்த வாரத்தில் வரும். கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து ஒரு சக்ஸஸ் இருக்குது இந்த வாரத்தில். உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நல்ல எனர்ஜெட்டிக் பர்சன் உங்கள் லைஃப்பில் வராங்க. ஓகேவா? ஃபர்தராக வந்து ஏஞ்சல் மெசேஜில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ட்ரஸ்ட் பண்ண சொல்கிறார். ட்ரஸ்ட் பண்ணிங்கன்னா you are ready. அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம். பாருங்கள் எவ்வளோ அழகாக கார்டில் ரீட் பண்ணுறாங்க. ஏஞ்சல் மெசேஜில் ஏஞ்சல்ஸ் கடவுள் இருக்கார், கடவுள் இத்தனை விஷயங்களை உங்களுக்கு அழகாக ஒரு குழந்தைக்கு ஃபீட் பண்ணுற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கேன். இத்தனை விஷயங்களும் நீங்கள் கேட்டு நம்பினால் நீங்கள் பாக்யவான். You are ready for this blessings. Okay, you are ready. அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம், it's up to you. அப்புறம் நீங்கள் தேடு நீங்கள் தேடுற வழியிலே நீங்கள் பயணிக்கலாம். உங்களுக்கு அந்த வழி தான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா நீங்கள் தாராளமாக போய்ட்டு அதை அந்த ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? It's up to you. Okay, இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். தொடர்ந்து பாசிட்டிவாக இருங்க. ஓகேவா? பாசிட்டிவாக இருக்க சொல்கிறார், ட்ரஸ்ட் பண்ண சொல்கிறார். ஓகேவா? ஸோ கமெண்ட்டில் யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ்க்கு நன்றி சொல்லுங்கள், குருமார்களுக்கு நன்றி சொல்லுங்கள். குருமார்களுடைய கை பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு எந்த குரு பிடிக்குதோ அவரோட வழிகாட்டுதலை ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது டவுட் உங்களுக்கு கிளாரிட்டி வேணும் அப்படின்னா பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. உங்களுக்கான எல்லா விஷயங்களும் இங்கு சரி செய்து தரப்படும். Okay, God bless you. குரு சரணம்.